மாத்திரையின் கால அளவும் காணும் வழிகளும். கண்ணிமை நொடியென அவ்வே மாத்திரை நுண்ணிதின் உணர்ந்தோர் கண்டவாறே. கண்ணிமை நொடியென அவ்வே மாத்திரை நுண்ணிதின் உணர்ந்தோர் கண்டவாறே. கண்ணிமைகள் ஒன்றை ஒன்று தொட்டு பிரியும் கால அளவும். நூறு பாயிண்ட் தெரிஞ்சா? கண்ணிமை கண்ணிமை அப்படிங்கிறது கண்ணிமைகள் ஒன்றை ஒன்று தொட்டு பிரியும் கால அளவும். இந்த நொடி அப்படிங்கிறது நம்முடைய கைவிரல சொடக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த சொடக்குல வரக்கூடிய ஒன்று. எப்படி வருது அப்படின்னா, கை விரல்கள் ஒன்றை ஒன்று நொடித்து பிரியும் கால அளவு. முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஒரு சொல்லு, இந்த ஒரு சொல்லு, இந்த இரண்டு சொற்களுக்கு என்ன செஞ்சாச்சு? பொருள் சொல்லியாச்சு. கண்ணிமைகள் ஒன்றை ஒன்று தொட்டு பார்க்க. பாரு, கண்ணு இருக்கா? இந்த கண்ணு இருக்கா? இந்த கண்ணு கண்ணை போற கண் சிமிட்டுறமா, அது ஒரு நொடி, அவ்வளவுதான். ஒரு செகண்ட், அவ்வளவுதான். ஓயாம இவரு சில பேர் இப்படியே முடிச்சுட்டே இருப்பாங்க, அது வேற கணக்கு. நம்ம எப்பயுமே இயல்பாக கண் இமைக்கக்கூடிய நொடி, அப்ப ஒரு நொடி சொல்றோம். அப்ப கண்ணிமையானது ஒன்றை ஒன்று தொட்டு பார்க்கும் கால அளவும், கை விரல்கள் ஒன்றை ஒன்று நொடித்து பிரியும் கால அளவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இப்ப one two three four, one two three four, one two three four சொல்றோம் பாத்தீங்களா? அதனுடைய கால அளவும் எப்படி வருதுன்னா, ஆஹ் கால அளவும் கைவிரல்கள் ஒன்று ஒன்று நொடித்து பிரியும் கால அளவும் அப்படின்னா ஆகிய அப்படின்னா ஆகிய மாத்திரை அப்படிங்கிற என்ன மாத்திரை? ஆகிய அவ்வளவே மாத்திரை என்று சொல்றோம். மான அளவு நிலைப்பாடு, மான அளவு திரைனா நிலைப்பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்புல அவ்வளவே மாத்திரை. இதை எப்படி சொல்றாங்க? இவ்வாறு மாத்திரையினுடைய அளவை நுண்ணிதில் உணர்ந்தோர் யார் யாரெல்லாம் உணர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் கண்டவாறுதான் இந்த அமைப்பானது அமைக்கப்பட்டு இருக்கிறது.